ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் கூனி மீனை தோரன் கிண்ட போகிறோம். அதுக்கு கூனி மீனை நாலஞ்சு வாட்டி நல்லா மண் போக கழுவி எடுத்துக்கணும். அடுத்து இடுகல்ல ரெண்டு பல் பூண்டை முதல்ல இடிச்சுக்கணும். கால் மூடி தேங்காய், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து கொர கொரவென்று இடிகல்லில் இடித்து கொள்ளவும். ஒரு அடிகனமான கடாயை எடுத்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடவும். அடுத்து கருவேப்பிலை போட்டு ஒரு பத்து பதினைந்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி அதை சேர்த்து வதக்கவும். அடுத்து ஒரு சிறு தக்காளியை பொடியாக நறுக்கி அதையும் நன்றாக வதக்கவும். அடுத்து மீனை தட்டி கிண்டவும். மூடி வைத்து மிதமான தீயில் ஐந்து நிமிடம் வேக வைக்க வேண்டும். தண்ணீர் விடக்கூடாது, தண்ணீர் மீனிலிருந்தே வெளிவரும். ஐந்து நிமிடங்கள் கழித்து தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். சேர்த்துவிட்டு அந்த இடித்த தேங்காயும் சேர்த்து இரண்டு நிமிடம் விடாமல் கிளறவும். கடைசியாக கால் ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்து வதக்கவும். இப்போது சுவையான கூனி மீன் வறுவல் தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.